வீடு வாங்குவது போல கனவு வந்தால் என்ன பலன்? பசு மூழ்குவது போல கனவு வந்தா என்ன பலன்? வௌவால் வீட்டுக்குள் வந்தால் தவறா? கனவில் வௌவால் கடித்தால் நல்லதா? இந்த மாதிரி இதை பற்றின விஷயத்த இன்னைக்கு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடு வாங்குற மாதிரியான உங்களுக்கு ஒரு கனவு வருது அப்படின்னா இந்த கனவு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லக்கூடியதான் இந்த கனவு. அப்போது இந்த கனவு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக வரக்கூடிய லாபம், சேமிப்பு இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சேஃபாக வந்து சேமிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம பழக்கிக்கணும். நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அதனால் ஃப்யூச்சரில் கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடவே கூடாது. அப்படி நீங்கள் ஒரு வேளை வந்து செலவு பண்ணிங்கன்னா எதிர்காலத்தில் உங்கள் பொருளாதார பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கனவு வருது. அப்போ இந்த கனவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சேவிங்ஸை அதிகப்படுத்தணும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து வாங்கக்கூடிய பொருள் தேவையில்லாத வந்து ஒரு ஏசி, ஃப்ரிட்ஜு, வண்டி, காரு இப்படி எதுவும் வாங்காமல் நகை எடுக்கிறது, அதே சமயத்தில் வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்கி சேஃப்டி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து உங்களுக்கு உணர்த்ததற்கு தான் முன்கூட்டியே என்ன பண்ணுதுன்னா கனவு மூலிமா வந்து உங்களுக்கு இப்போ செல்வம் வரப்போகுது. அந்த செல்வத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக சேமித்து வச்சுக்கணும். அப்போ தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையும் வரும், அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பசு மூழ்குவது போல் கனவு கண்டா என்ன பலன்? இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. பசு மூழ்கிறது அப்படின்னா தண்ணிக்குள்ள மூழ்கிற மாதிரி கனவு வருது அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வ முறைப்படி வணங்க வேணும். வந்து ஒரு வேளை வந்து குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் இருக்கீங்க, ஆனால் வந்து ரொம்பவுமே நல்லா வசதியாக இருக்கீங்க, நல்லா வருமானம் வருது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அதனால அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதவே நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்களை அழைக்கிது. எதுக்காக? உனக்கு இந்த வசதி வாய்ப்புகளை கொடுத்ததே நான் தான், இந்த வசதி வாய்ப்புகள் நிலச்சி நிற்கணும், நீ இதே மாதிரி கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா உனக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் நல்லது கெட்டது அனைத்துமே வந்து எனக்கு தெரியாமல் உனக்கு வராது. அப்போது நீ வந்து என்னை சரணடையும் போது எல்லாமே விலக்கி உன்னுடைய இந்த வாழ்க்கையை தொடர்ந்து நான் வந்து சந்தோஷமாகவே கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வருதுங்க. அதே மாதிரி வந்து பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெற முன்னோர்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. நம்மளுடைய வீட்டில் வந்து இப்போது இந்த கனவு கண்டவங்களுடைய அம்மா அப்பா யாராவது இறந்துருந்தாலோ அல்லது தாத்தா பாட்டி இந்த மாதிரி வந்து இறந்தவங்களுடைய படையல் வந்து போட்டு வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து கும்பிட்றது இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா உங்களால் வந்து படையல் போட்டு கும்பிட முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போது இந்த ஒவ்வொரு இந்த அம்மா அமாவாசை நாட்கள் வரும் இல்லைங்களா, என்னன்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, மா மாசி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமாக வரக்கூடிய அமாவாசைகள்லையாச்சும் அவங்களுக்கு போய் தர்ப்பணம் கொடுங்க. தர்ப்பணம் கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா ஏழைகளுக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கறது மூலிமா அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடைச்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பீங்க. அதே மாதிரி வந்து விக்னங்களை வந்து தீர்க்க விநாயகரை வழிபடுங்க. அதாவது கஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னா எந்த ஒரு தொழிலை செய்யும் போதும் நீங்கள் எல்லாம் வந்து இதை ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னா மொதல் வந்து விநாயகரை வணங்கிட்டு வேண்டிட்டு அது அதுக்குரிய பூஜையை செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த செயலை செய்யணும் போது உங்களுக்கு வந்து விநாயகருடைய அருள் கிடைத்து உங்களுடைய செயல் வந்து நல்லபடியாக நடக்கும். அப்படிதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உணர்த்தக்கூடியது. இதே வந்து வீட்டில் வந்து கால்நடைகளை வளர்க்கும் போது எச்சரிக்கையோடு வளர்க்கணும். கால்நடைகள்னா ஆடு, மாடு, நாய் இந்த மாதிரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் வளர்க்கும்போது கவனமாக வளர்க்கணும். அது இறந்து போகாமையோ அல்லது வேறு எதுவும் தொந்தரவுகள் ஏற்படாமையோ பார்த்து கவனமாக வளர்க்கணும். இந்த கனவு வந்தால் நீங்கள் இந்தந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுபடி ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஒருவேளை உங்கள் க உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்திருக்கு, குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க, அதுக்கான ரிப்ளை நான் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வௌவால் வீட்டுக்குள் வந்தால் தவறா? இப்போது இந்த வௌவால் வீட்டுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வௌவால் வீட்டுக்கு வந்தால் என்ன ஆகும், ஒருவேளை அந்த வீடு வந்து நல்லா இருப்பாங்க, நல்லா வசதி வாய்ப்பாக ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த மாதிரி வௌவால் வீட்டுக்கு வரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு போச்சுன்னா பெருசாக வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. அது ஒரு பறவை தானே, அது ஒரு உயிரினம் தானே, அது வந்து வந்துட்டு போகிறதுனால நமக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வௌவால் எதுக்கு வீட்டுக்குள்ளே வருதுன்னா, இந்த வீட்டில் இருந்தால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் வரலாம், உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ கவலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து உணர்த்துறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வௌவால் வந்து வீட்டுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பாழடைந்த வீடுகள், கோயில்களில் வௌவால்கள் வந்து வாழுங்க. இந்த வாயினால் புரளி பேசி சாபம் பெற்றவங்க தான் அடுத்த பிறவியில் வௌவாலாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வௌவால் வர்றது அப்படிங்கிறது ஆகாதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீடுகளில் வௌவால்கள் வசித்தால் வீடுகள் பாழடைய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனாலே ஆகாது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே அந்த வௌவால் தங்கிடுச்சு அப்படின்னா சுத்தமாக ஆகாது. அந்த வீட்டை நீங்கள் காலி பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. இப்போது கனவுல வௌவால் கடித்தால் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வௌவால் கடிப்பது போன்ற கனவுகள் வர்றது பட்சி தோஷத்தை குறிக்குதுங்க. பட்சி தோஷம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வரும். இப்போ இந்த பழமையான சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் தோஷத்தை நிவர்த்தி செய்யலாம். பழமையான அப்படின்னா இப்போ நீங்கள் எந்த ஊர்களில் இருக்கீங்களோ அந்த ஊர்கள்லையே விசாரிச்சிங்கன்னா கூட இது ரொம்ப பழமையானது, இங்கே இருந்து தான் மண் எடுத்து அங்கே போய் கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய சிவாலயங்களை நீங்கள் அந்த பழமை இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்கள் கும்பிட்டுட்டு வரணும். அப்படி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.